வாசி. எஸ்தர் அஞ்சு ரெண்டு வாசிங்க. ராஜா ராஜஸ்திரியாக எஸ்தர் முற்றத்தில் இருக்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்தது. இப்ப என்ன கிடைச்சிருச்சு? இப்ப அவன் மனஸ்தாபப்படலை. ஐயோ எஸ்தர் நைட்ல வந்து நிக்கிறாங்களே, ஃபாஸ்டிங்ல இருக்கிறாங்களே, மூணு நாள் எஸ்தர் ஃபாஸ்டிங். அதுக்கு முதல் வசனம் பார்த்தீங்கன்னா பதினாறாவது வசனத்துல, நீர் போய் சூசானில் குடியிருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். அவ பார்த்துக்குங்க, அந்த அம்மா மூணு நாள் என்ன பண்ணிருக்கு? உண்மையாகவே சாப்பிடாம இருந்திருக்கு, குடிக்காம இருந்திருக்கு, தண்ணி குடிக்காம இருந்திருக்கு. உங்களுக்கு தெரியுமா, மூணு நாள் சாப்பிடாட்டி தண்ணி குடிக்காட்டி ஆள் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு? ராஜ வஸ்திரம் தரிச்சிட்டு போய் நிற்கிறா. இப்போ ராஜா மனஸ்தாபப்படல, ஐயோ பாவம் எஸ்தர் மூணு நாள் சாப்பிடாம இருக்கிறாளே, தண்ணி குடிக்காம இருக்கிறாளே, ஒருவேளை தெரியாட்டி கூட முகத்தில் என்ன செஞ்சிடும்? நாமெல்லாம் யார் தெரியுமில்ல, உபவாசம் இருக்கிறோன்றத காட்டாம காட்டிடுவோம். ஆனால் இயேசுநாதர் என்ன சொல்றாருன்னா, நீ உபவாசம் இருக்கும் பொழுது நல்லா என்ன செய்ய, தலைக்கு எண்ணெய் வச்சு வாரி சும்மா பிரிஸ்கா போய் நில்லுங்கிறாரு. ஏன்னா நீ உபவாசம் இருக்கிறது யாருக்கு தெரியக்கூடாது. அதைத்தான் எஸ்தர் செய்யறாங்க. ராஜவஸ்திரம் தரிச்சு நல்ல முகத்தெல்லாம் கழுவி நீட்டா போய் நிக்கிறாங்க. ராஜாவுக்கு இப்ப மனஸ்தாபம் இல்லை. ராஜாவுக்கு என்ன இல்லை? ஐயோ பாவம். அங்க நினிவே ஜனங்களை பார்த்து கர்த்தர் என்ன பட்டார்? மனஸ்தாபப்பட்டார். ஐயோ சாப்பிடாம இருக்கிறான், தண்ணி குடிக்காம இருக்கான், மிருகம் கூட தண்ணி குடிக்காம இருக்கு, உண்மையிலே இருக்கிறானுங்கடா, நாற்பது நாளா இருக்கிறான், அவன் கிரியைகளை பார்த்து மனஸ்தாபப்பட்டு. ஆனா இங்க அப்படி இல்லை. எஸ்தர் வந்து நிக்கிறாங்க, சபை நிக்குது, ராஜவஸ்திரம் தரிச்சு கிராண்டா நிக்குது. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? கிராண்டா இருக்கு. அப்ப ராஜா பார்க்கிறாரு. இப்போ ராஜா மனஸ்தாபப்படவில்லை. ஆனா வசனம் சொல்லுது, ராஜா ராஜஸ்திரியாக எஸ்தர் முற்றத்தில் இருக்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்தது. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயை கிடைத்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? மனஸ்தாபப்படலை, மனஸ்தாபப்படலை. ஆனா ஒண்ணு, இவன் என் ராஜகுமாரத்தி, இவ வந்து நிக்கிறா, இவ கேட்டதை நான் தருவேன். ராஜாவின் கண்களில் எஸ்தருக்கு தயை கிடைக்குது. அதை தான் வசனம் சொல்லுது. நாம் ஆண்டவர்கிட்ட போய் நிற்கும் போது ஆண்டவர் நம்ம மேலே எப்படி இருக்கிறாரா? கிருபை உள்ளவராக இருக்கிறார். கிருபாசனத்துக்கிட்ட கிட்டி நெருங்கி சேரும்போது ஆண்டவர் பவுல் எழுதுறார் ரோமருக்கு, தைரியமா போங்க, கிருபாசனத்தில் என்ன செய்யுங்க, தைரியம் போய் விண்ணப்பத்தை ஏறிடுங்க. ஏன் தெரியுமா? அங்கே தயை பாராட்டுகிறவர் ஒருத்தர் இருக்கிறார். வாசிங்க ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசி.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்?
ம் ம்
கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர்.
ம் நல்லா கவனிங்க. இப்ப நீங்க கிட்ட போய் ஆண்டவர்கிட்ட போய் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர், பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் கிட்ட போ போறீங்க.
எஸ்தர் கிட்ட போய் கோலை நீட்டினாதான் ராஜா கிட்ட போக முடியும். இல்லைன்னா ராஜாவுடைய பிரதானிகள் அவரை கொன்னுடுவாங்க. ஒரு டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் போக முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. ஆனால் நமக்கு அப்படி அல்ல, கிட்ட போக முடியும். யார்கிட்ட? பிதாவாகிய தேவன் கிட்ட போக முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். வாசிங்க திருப்பியும்.
ஆக்குனைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்?
ஆ ம்
கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர்.
ம் அங்க ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். நீங்க போகும்போது அவரே வலது பாரசத்தில் உட்கார்ந்து இருக்கிறவர். அடுத்து
நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே.
நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும். நீங்க கிட்ட போகும்போது அவர் சொல்வார், இந்த மாதிரி என்னுடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட உங்களுடைய பிள்ளை வந்திருக்குது, அவர் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன், இது பாவம் செஞ்சுட்டு வந்து நிற்கிது, இது வேண்டுதலோட வந்து நிற்கிது, தேவையோட வந்து நிற்கிது, இவர்கிட்ட இது கிட்டையே வர முடியாது. ஆனால் அவர் சொல்றாரு, தைரியமாக கிட்ட வா. ஏன் தெரியுமா? உன்னை அழிக்காதபடிக்கு அவர் பக்கத்தில் நான் உட்கார்ந்து உனக்காக வேண்டுதல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுதான் கர்த்தருடைய கண்களில் தயை கிடைப்பதற்கு காரணம். அவரே வேண்டுதல் செய்கிறவர். அப்புறம்
வலது பாரிசத்தில் இருக்கிறவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே.
ஆ ம் நல்லா கவனிங்க, அவரே நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நம்ம போற ஜெப குறிப்பை அவர் வச்சுக்கிறார் கையில. நம்ம சொல்றோம், சில ஆபீஸுக்கு நீங்க போகும்போது பாருங்க, உங்களையும் அந்த ஆபீசருக்கு, தாசில்தாருக்கோ யாரோ ஒருத்தருக்கு வட்டாட்சியரோ அவருக்கு தெரியாது, அவருக்கு நம்மளை தெரியாது, இல்லை அவர் போஸ்டிங் நம்மளை பார்க்க முடியாது. ஆனால் நடுவில் ஒருத்தர் இருப்பார், பியூன். அவரை நம்மால் கரெக்ட் பண்ணிடுவான். கரெக்ட் பண்ண உடனே அவன் சொல்லுவார், அந்த பியூனு, நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன் பாரு. அந்த பியூன் என்ன பண்ணுவார் தெரியுமா? கரெக்டாக கரெக்ட் நேரத்தில் நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போவார். அவர் சொல்லுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, முடிச்ச உடனே நான் சொல்லும் போது வாங்கம்பார். அப்படியே உள்ளே கூப்பிட்டு போவார். நம்ம பேச வேண்டியதை அந்த பியூனே பேசுவார் பாதி வேலையை. அந்த தாசில்தார் நம்மளை கேட்பார், என்ன விஷயம் அப்படிம்பார். சார் இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டு. பியூன் சொல்லுவார், சார் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குது சார், நான் பார்த்துட்டேன், செக் பண்ணிட்டேன், நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டால் போதும். அடுத்த கேள்வி அவர் கேட்பார், பார்த்துட்டியாப்பா? ஆ பார்த்துட்டேன். அந்த டாக்குமெண்ட்டை கொண்டா. அவர் சும்மா ஒரு பார்வை பார்ப்பார், கையெழுத்து போடுவார். அவரோட நம்பிக்கை என்ன தெரியுமா? பியூன் பார்த்துட்டார், பியூன் சொன்னால் கரெக்டாக இருக்கும். இங்கே நமக்காக பேசுகிறவர் பியூன் அல்ல, சர்வ வல்லமை உள்ள தேவன், நம்முடைய ராஜா, நம்முடைய தகப்பன். அவர் ஸ்தானத்தில் பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்திருக்கிறார், அவரே நம்முடைய சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து. ராஜாவின் கண்களிலே தயை கிடைக்க அவர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நீ தைரியமா போ, உன் ஜெபத்துக்கு நிச்சயம் பதில் உண்டு. ஏன் தெரியுமா? பதில் கொடுக்கிறவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், ஆனா வாங்கி கொடுக்கிறவர் கிருபையும் இரக்கமும் நிறைந்தவர். அவர் நமக்கு பிதாவின் கண்களிலே தயை கிடைக்க பண்ணுகிறவர்.
நீங்க தகப்பன் ஸ்தானத்துல தகப்பன்கிட்ட பிள்ளை கேட்கிற மாதிரி போங்க, தைரியமா போங்க, கேளுங்க. உங்களுடைய தேவை என்னன்னு கேளுங்க. அந்த தேவை தேவனுக்குரியதா இருக்கணும், பரலோகத்துக்குரியதா இருக்கணும், பூமிக்குரியதா இருக்கக்கூடாது, கீழானதா இருக்கக்கூடாது, அது மேலானதா இருக்கணும். அதை கேட்கும் போது தேவன் அதை செய்வதற்கு வல்லமை உள்ள ராஜாவாக இருக்கிறார். அல்லேலூயா.